பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தித்திக்கும் செந்தமிழை தேன் சுவையை தெள்ளமுதை இடராமல் என்னாவில் இறைவா நீ தாவன உனை வேண்டி தோக்குகிறேன். ஆழியஞானம் அறுபத்தி மூணு தியான வாசல் நிகழ்ச்சிக்கு நேயர்களை வரவேற்பதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நிகழ்ச்சியாக ரமலானின் சிறு சிறப்பு குறித்து நாம் பேச இருக்கிறோம். இன்றைக்கு ஏழாவது நோன்பு முடிந்து நாளை எட்டாவது நோன்பு ஆரம்பமாகிறது. இந்த நோன்பினுடைய சிறப்புகளை நாம் தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இது ஒரு ஆன்மீக பயிற்சியாக இஸ்லாத்தில் பனிரெண்டு மாதங்களுக்கு பனிரெண்டு மாதங்களில் ஒரு மாதம், ஏறக்குறைய பதினோரு மாதம் நாம் உண்டு கழித்து உடுத்ததை நம்ம நல்லா சாப்பிட்டு நிறைய எனர்ஜியை வாங்கியிருக்கோம். இப்படி வாங்கும்போது அதில் இந்த கொழுப்பெல்லாம் உடம்புல நிறைய சேர்ந்துருக்கும், நச்சுத்தன்மைகள் பரவி இருக்கும், என்ன கெட்ட கிருமிகள் இருக்கும். இவைகளெல்லாம் இந்த நோம்பில் என்ன ஆகுதுன்னா அப்படி கழிவாக வெளியேறி விடுகிறது. ஒவ்வொரு அணுக்களும் உற்சாகம் அடைகிறது. ஏன்னா அத்தகைய நோன்பதை தான் ரமலான் என்று சொல்லுகிறார்கள். ரமலான் என்றால் கரிப்பது. எதை கரிப்பது? உடலில் உள்ள அசுத்தத்தை க கரித்து தூய்மைப்படுத்துவது, மனதில் உள்ள அசுத்தத்தை கரித்து அதை தூய்மையாக்குவது. உடலும் உள்ளமும் தூய்மையாகிவிட்டால் இறை நெருக்கம் தானாக கிடைத்துவிடும் அல்லவா? அதற்கான பயிற்சி தான் இந்த ரமலான் மாதத்தினுடைய நோன்பு. ஏறக்குறைய ரமலானில் முப்பது நோன்புகள், அதாவது பிறை கணக்குப்படி முப்பது நோன்புகள் அதை நாம் கடைபிடிக்கிறோம். ஒரு மாத காலம் கடைபிடிக்கிறோம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ரமலான் இஸ்லாத்தின் மூணாவது கடமையாகும். அதாவது மத்திய கடமை. முன்னுக்கு ரெண்டு கடமை இருக்கு, அதுக்கு அடுத்து பின்னுக்கு ரெண்டு கடமை இருக்கு. அப்போ இந்த மத்திய கடமையாகிய இந்த ஒரு ஆன்மீக பயிற்சியை தரக்கூடிய இந்த ரமலான் முந்தைய இரண்டையும் ஒளிரச் செய்கிறது. அதாவது ஈமானையும் பிரகாசிக்க செய்கிறது. நம்பிக்கை, இறை நம்பிக்கை, இறைவனையும் அவனுடைய தூதரையும் பற்றி பிடிக்கின்ற ஒரு விசுவாசத்தை இது ஒளிரச் செய்கிறது. அடுத்து அதனை மெய்ப்படுத்தக்கூடிய, அதனை வளர்த்தெடுக்கக்கூடிய தொழுகையை இது மெருகூட்டுகிறது. இது இந்த நோன்பு. ஏன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய சக்காத், சக்காத்தை கொடுப்பதற்கும் ஹஜ்ஜி செய்வதற்கும் ஒரு உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் இந்த ரமலான் ஏற்படுத்துகிறது. இப்ப நல்லா பார்த்தீங்கன்னா சக்காத்து ரெண்டரை சதவீதம் இல்லைன்னா நாற்பதில் ஒரு பங்கு, நூத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இல்லையா? இது பனிரெண்டு மாதத்தில் ஒரு மாதம்ங்கிறது ஒரு மாதத்திற்கு ரெண்டரை நாள் நோன்புங்கிறது கணக்காகுது. ஏறக்குறைய சக்காத்து மாதிரி வருது பார்த்தீங்களா? அப்போ ஒரு மாதத்துக்கு ரெண்டு நாள், ரெண்டரை நாள், ரெண்டரை நாள் என்றால் பன்னிரெண்டு மாதத்துக்கு என்னாச்சு? முப்பது நாள். சரியா? இதை கணக்குப்படி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து அசுத்தங்களையும், உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அசுத்தங்களையும் அதை என்ன செய்து மாற்றி விடுகிறது. எப்படி மாற்றுகிறது? இப்ப ரமலான் நோன்பு வந்துவிட்டால் பகல் காலம் எல்லாம் என்ன செய்யக்கூடாது? உண்ணக்கூடாது. எல்லாமே இருக்கும், எல்லா வசதிகளும் இருக்கும். ஆனா அதை என்ன செய்யக்கூடாது? நம்ம நம்ம நுகர முடியாது. ஏன்னா நம்ம தனியா இருந்தாலும் நுகர முடியாது. ஏன்னா அல்லாஹ் பார்க்கின்றான் என்ற உணர்வை இந்த ரமலான் ஏற்படுத்தும். எப்போதும் இந்த இந்த உணர்வு நம்மள்ட்ட தரிப்பட்டு வரும்போது சர்வ சதா மற்ற காலங்களிலும் இந்த உணர்வு நம்மளை தொடரும். அத்தகைய ஒரு நல்ல ஒரு பயிற்சியை தருவதுதான் இந்த ரமலான். பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு முக்கியமான நம்ம இப்ப இந்த பாத்தீங்கன்னா இந்த ரமலான்ல வந்து ஷைத்தான்கள் விலங்கிடப்படுகிறது அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் என்ன செய்யுது? அடக்கி ஒடுக்க வைக்கப்படுகிறது. எதன் மூலம்? நம்ம கண் பார்க்கிறோம் இல்லையா, இந்த பார் பார்வையில கெட்ட பார்வை இருக்கக்கூடாது ரமலான்ல. இதெல்லாம் உண்ணாம இருக்கிறது மட்டுமே ரமலான் அல்ல, அது பட்டினியாகி போயிடும். அது பட்டினிக்கும் நோன்புக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. பட்டினி இல்லாதனால பட்டினி இருக்கிறது. இது இருந்தாலும் நம்ம கட்டுப்படுத்தி இறைவனுக்காக பகல் முழுவதும் மனதை என்ன செய்து உறுதிப்படுத்துவதற்கு, நான் எதையுமே தாங்கி கொண்டு நிற்பேன் என்பதை உறுதிப்படுத்துவதற்கு இந்த ரமலான் நல்ல ஒரு பயிற்சியாக அமைகிறது. எல்லாம் இருந்தும் அதை நான் தொடமாட்டேன். என் மனைவி மக்கள் இருக்கிறார்கள், என் மனைவியோடு என்னுடைய அந்த ஆஹ் ஹலாலான தேவையை கூட பகல் நேரத்தில் என்ன செய்ய முடியாது, பூர்த்தி செய்ய முடியாது. உணவு வகையிலெல்லாம் என்ன செய்ய முடியாது, ருசிக்க முடியாது, பானங்களை குடிக்க முடியாது. அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல நோன்பு கண்களை கொண்டு பார்க்கக்கூடிய பார்வை நல்ல பார்வையாக இருக்க வேண்டும். காதுகளை கொண்டு கேட்கக்கூடிய கேள்வி நல்ல கேள்விகளாக இருக்க வேண்டும். வாயை கொண்டு பேசக்கூடிய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்க வேண்டும். மூக்கை கொண்டு நுகரக்கூடிய நுகர்ச்சிகள் நல்ல நுகர்ச்சிகளாக இருக்க வேண்டும். இவையெல்லாம் பூர்ணமாக இருந்தால் இந்த ஆன்மீக பயிற்சி முழுமை பூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா அதை தான் இங்க நம்ம என்ன செய்யணும், நல்லா பார்க்கணும். பசிச்சு இருக்கிறோம், தாகமா இருக்கிறோம், அதை மட்டும் செஞ்சு மத்த எல்லாம் செஞ்சு அந்த நோம்புடைய முழு பலனை என்ன செய்ய முடியாது, நம்ம அனுபவிக்க முடியாதுங்கிறத நம்ம மனசுல தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த நோன்பு பாவங்களில் இருந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு கேடயமாக இருக்கிறது. இந்த நோன்பு பிடிக்கிறதுனால நமக்கு என்ன செய்து இருந்தா இதுல இருந்தாலும் நம்ம என்ன ஒரு பயிற்சி எடுக்கிறோம். ஒரு மாத காலத்திற்கு இதெல்லாம் செய்யாம இருக்கும்போது நாம் அனுபவிக்கக்கூடிய ஆனந்தம் இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஆனந்தத்தை ஒருவர் நுகர்ந்து விட்டால், ஒரு சொட்டாயிலும் தொட்டு விட்டால் அவர் என்ன செய்வார், மற்ற பதினோரு மாசமும் இதை இதை விட மாட்டாரு இல்லையா? அதனாலதான் நபிகள் நாயகம் சொன்னாங்க, நீங்க அந்த ரமலானுடைய ஒரு மகிமையை உணர்ந்து விட்டீர்களானால், அதனுடைய கீர்த்தியையும் அதனுடைய நலனையும் நீங்கள் அனுபவித்து விட்டீர்களே ஆனால் நீங்கள் ஆண்டு முழுதும் ரமலானாக இருக்காதா என்று நீங்க ஆசைப்படுவீர்கள் என்று நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். அப்போ உண்மையான ரமலான் நோன்பு பிடிக்கும் போது அது நம்மை மற்ற பதினோரு மாதங்களுக்கும் நம்மளை அது தயார்படுத்துகிறது. அது மட்டும் இல்லைங்க, அதை பார்த்தீங்கன்னா இந்த ரமலான் நோன்பை பிடிக்கிறதுனால என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகமான இந்த சதை பகுதிகள்லாம் வந்து அப்படியே சுக்காயிடும், நூ அப்படியே சுருங்கிடும். அந்த உடல் எடை வந்து ஒரு சீராக சீரான நிலைக்கு வந்துவிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இதயம் இருக்கிறதே சீராக இயங்கும். எப்பொழுது நம்ம அதுக்கு ரெஸ்ட் கொடுக்குறோம், உள் உறுப்புகளுக்கு என்ன செய்யறோம், ஓய்வு கொடுக்குறோம். பகல் நேரத்துல நம்ம நினைக்கலாம் ராத்திரியில தான் சாப்பிட்றாங்கன்னு. எப் பண்ண பதினோரு மாசம் பகல்ல சாப்பிட்டு பழகுனவங்கள திடீர்னு ராத்திரி சாப்பிடுங்கன்னா சாப்பிட முடியாது. ஏதோ ஒரு ரெண்டு பேரும் நிறைய சாப்பிடலாம், எல்லோராலையும் முடியாது. ஏன்னா அதனால ராத்திரிக்கு ஒரு லிமிட்டா தான் சாப்பிட முடியும். பொதுவாக சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் அதிகமான அந்த உணவு தாக்கம் இருக்காது. அது ஞானம் அறிந்தவர்களுக்கு தெரியும். ஆனா அதுக்கு மீறி சில நப்சு கட்டுப்படாதனால சிலருக்கு சாப்பிட்டுக்கிறாரு. அதை பத்தி நம்ம ஒன்று ரெண்டு பேரை பத்தி கவலை இல்லை, சரியா? அவர்களும் இந்த நிகழ்ச்சியை பார்ப்பதன் மூலம் தங்களை அந்த உணவுகளை, இரவில் எடுக்கக்கூடிய உணவுகளை ரொம்ப எளிமையாகவும் இயற்கை சார்ந்ததாகவும் பல வர்க்கங்களாகவும் அது எளிதில் ஜீரணிக்கக்கூடியதாகவும் நம் மாற்றிக்கொண்டால் நம்முடைய உள் உறுப்புகளுக்கு நாம் என்ன செய்யறோம், அவகாசம் கொடுக்கிறோம். ஒரு மாச காலத்துக்கு ஒரு என்ன செய்யுது, ஒரு ஒர்க் ஷாப், நம்ம உடம்புக்கும் உள்ளத்திற்குமான ஒர்க் ஷாப் இது. இந்த ஒர்க் ஷாப் நல்ல முறையில் நம்ம பயன்படுத்திக்கிட்டா ஏனைய பதினோரு மாதங்கள் வரக்கூடிய பெரிய பெரிய நோய்கள்ல இருந்து இறைவன் நம்மளை காப்பாற்றுகிறான். என்னுடைய சொந்த அனுபவத்திலே சொல்லுகிறேன், முப்பது நோன்புகள் பிடித்து விட்டால் அந்த வருடம் முழுதும் மிகப்பெரிய நோய்கள் எதுவும் தாக்காது. சின்ன சின்ன வரும் போயிடும். ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டம் தெரியாது. அது நோன்பை சீராக விடாமல் ஆஹ் முழு முயற்சியோடு இதை செய்யும் போது இத்தகைய பலன்கள் ஏற்படுது. அப்ப இதயம் சீராக இயங்குவதற்கு அது என்ன செய்யுது, உதவி செய்யுது. மூளையின் செயல் செயல்திறன் அதிக அதிகரிக்கிறது. சிந்தனை ஆற்றல், உதிப்புகள், என்ன இப்படி மூளையில ஞாபக சக்திகள் இதெல்லாம் என்ன செய்யுது, இந்த நோன்பின் மூலம் அதிகரிக்கிறது. ரத்த ஓட்டம் சீராகிறது. நம்முடைய உடம்புல ரத்த ஓட்டம் இருக்குல்ல, நம்ம பசியா இருக்குன்னா ரத்த ஓட்டம் தன்னை தானே சீர்படுத்தி எங்கெங்கெல்லாம் ரத்தம் ஓடாம இருக்கோ அங்கெல்லாம் சீரா ஓட ஆரம்பிச்சிடும். ஏன்னா உள் உறுப்புகள், ஆஹ் நம்ம உள் உறுப்புகள் நல்லா இயங்குவதற்கு, கழிவுகளை வெளியேற்றுவதற்கு நல்ல டயத்தை எடுத்துக்கிடும். அதனால அது நம்ம சீராக நம்ம உடம்பை வைத்துக் கொள்ள உதவுகிறது. அது மாதிரி என்ன, உள்ளுக்கு இருக்க நச்சு, கொழுப்பு இதெல்லாம் கரைந்து கழிவாக வெளியேறுவதற்கு இது மிக முக்கியமாக பயன்படுகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக மன உறுதியை தருகிறது. நான் எல்லாம் இருந்து சாப்பிடாம இருப்பேன், நான் பசித்திருப்பேன், விழித்திருப்பேன், தனித்திருப்பேன் என்பதெல்லாம் அங்க வருது. சரியா? இந்த ஆன்மீக பாடத்தில் அது வருகிறது. எப்படி பசித்திருப்பது? பகலெல்லாம் நோம்புல பசித்திருக்கமா வந்துருச்சா? பசித்திருப்பது அது எதை பசித்திருப்பது? இறைவனுடைய பேர் வல்லமையை, அவனுடைய ஆற்றலை, அவனுடைய திருப்பொருத்தத்தை அடைவதற்கு எப்போதும் பசித்தவராக இருக்க வேண்டும், ஏங்கியவராக இருக்க வேண்டும். அதுதான் அதனுடைய வெளி அடையாளம் தான் பகல்ல பசித்திருப்பது. என்ன விழித்திருப்பது, என்ன தனித்திருப்பது. தனித்திருப்பதுனா என்ன? இறைவனின் நினைப்பில் தனிமையில் இருப்பது. தனித்தவனாக நமக்குள்ளே நினைச்சுக்கிட்டு தனி நம்ம நம்ம நினைவில் நம்ம நினைவில் நாம் தனிமைப்படுத்தி இருப்பது. நம்ம எல்லாரோடும் இருப்போம், ஆனா நினைவில் இறைவனோடு இருப்போம், தனித்திருப்போம். அது ஒரு பெரிய ஒரு ஒரு வர வரப்பிரசாதம் பார்த்துக்கோங்க. இதுதான் தனித்திருப்பது. எங்க இருந்தாலும், அது வீட்டுல இருந்தாலும் சரி, காட்டுல இருந்தாலும் சரி, இறைவனின் நினைவோடு தனித்திருப்பது, அதுதான் தனித்திருப்பது. இப்போ ரமலான்ல பாத்தீங்கன்னா கடைசி பத்து இரவுல இஃப்தி இக்திகாஃப்னு சொல்லுவாங்க, தனித்திருப்பது. அது ஒரு பயிற்சி. பள்ளியில எல்லா பள்ளியில ஒதுங்கி ஒரு இடத்துல எல்லா இதையும் விட்டு இறைவனை நாடி அங்கேயே அமர்ந்திருப்பதற்கு பேர் இக்திகாஃப். இது ஒரு பயிற்சி, தனித்திருப்பதற்கான ஒரு பயிற்சி இல்லையா? அப்ப ஞானத்தை அடைவதற்கு இதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு. சரியா? தனி விழித்திருப்பது, எப்பவும் எல்லா செயலும் விழித்திருப்பது. இப்ப ரமலான் மாதம் பாத்தீங்கன்னா விழித்து தானே இருக்கிறோம், தூக்கம் ரொம்ப குறைவு. ஏன்னா தராவியா தொழுது வர்றதுக்கே பத்து பதினொன்றரை ஆயிடும். அப்புறம் கொஞ்ச நேரம் படுத்து ரெண்டாயிரம் தான் சகர் நேரம் வந்துடும். சகர் வந்து கொஞ்ச நேரம் படுத்தா விடிஞ்சு காலையில வந்துடும். அப்ப தூக்கம் குறைகிறது, விழிப்பு அதிகமாகிறது. இது விழித்திருங்கிறது. இன்னொரு விழித்திருங்கிறது எப்பொழுதும் இறைவனை அடைவதில் விழிப்போடு செயல்படுவது, நம்மளோட நம்மளுடைய நன்றியை விழிப்போடு அவனுக்கு காணிக்கையாக்குவது, நம்மளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம விழிப்போடு அவனுக்கு நன்றி செலுத்தணும். உணர்வோட ரொம்ப பாசத்தோட, இறைவா நீ என்னை படைச்சிருக்க, அனுப்பியிருக்க உலகத்துக்கு, நான் எல்லாத்தையும் வாழ்றேன், ரசிக்கிறேன், பார்க்கிறேன், எல்லாம் செய்யறேன், எனக்கு நோன்பை நீ வந்து கடமையாக்கி அதை செய்வதற்கு ஆற்றலை தந்திருக்கிறாய், உனக்கு எனக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும் என்று நன்றி சொல்வதில் விழித்திருப்பது, அவனை நெருங்குவதற்காக எப்போது விழிப்புடன் செயல்படுவது, எந்த காரியத்தில் நாம் இருக்கிறோமோ அந்த காரியத்தில் விழிப்புடன் இருப்பது. அப்போ பசித்திரு, தனித்திரு, விழித்திரு எல்லாம் அந்த நோன்புல என்ன செய்யுது, முஸ்லிம்களுக்கு கிடைத்து விடுது. இது முஸ்லிம்கள் மட்டுமா செய்யணும்? கண்டிப்பா அவங்க மேல் கடமை. இல்லாவிட்டாலும் நாம பார்க்கிற சமீப காலமாக அரசியல் தலைவர்கள் எல்லாம் நோன்பு இருந்து அவர்கள் நோன்பு திறப்பதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா? நீங்க யாருனாலும் அதை செய்யலாம். அதிகாலையில ஒரு நாலு மணி நாலரை மணி கொஞ்சம் உணவு சாப்பிட்டுட்டு பகலெல்லாம் தண்ணீர் அருந்தாமல் உணவு உணவு உட்கொள்ளாமல் இருந்தால் மாலையில் அந்த ஒரு இரவு அந்த மாலை அந்தியில் சூரியன் மறைந்த பொழுது மறைகின்ற தருணத்தில் இந்த பாங்கோலி கொடுப்பார்கள். அப்பொழுது நோன்பு திறந்துடணும். இந்த பன்னெண்டு இந்த பகல் பூரா இருக்கிறதுனால உடலுக்கு ஏகப்பட்ட நன்மை இருக்கு. இது யாருனாலும் செஞ்சு பார்த்து அனுகூலம் அடையலாம். இந்த சுகத்தை அடைஞ்சிட்டா நம்ம என்ன செய்வோம், ஆண்டுதோறும் நம்ம என்ன செய்வோம், ரமலான கடைப்பிடிக்கலாம். இதுல எல்லாருக்கும் பொதுவானது தாங்க. குரான் எல்லாருக்கும் பொதுவானது, நபிகள் நாயகம் எல்லாருக்கும் பொதுவானவர்கள், இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட கடமைகள் எல்லாம் பொதுவானது. யார் நினைச்சாலும் செய்யலாம், அங்க எந்த தடுப்பும் கிடையாது. சரியா? ஆனா அவங்க அதை ருசிச்சுட்டாங்கன்னா அவங்க அதை அனுபவிப்பாங்க. அதுக்கப்புறம் அது விடுவ ஒரு மனிதன் ஒரு விஷயத்தை லாபத்தை அடைந்து விட்டால் அதை விடுவானா? விட மாட்டான். அதனால இது இதை யார் எடுத்து செஞ்சாலும் அவர்கள் நன்மை பெறுவார்கள். அதுதான் ரமலான், ரமலான் நோன்பு. என்னமா இது குறித்து நபிகள் நாயகம் சொல்கிறார்கள். நபி இந்த நோம்பாளிகளுக்கென்றே தனியாக சொர்க்கத்திற்கு ஒரு வாசல் இருக்குது, ரையான் என்று அதற்கு பேர் என்கிறார்கள். அப்ப சொர்க்கவாதி இந்த ரமலானை கடைபிடிக்கக்கூடிய மக்களுக்கு தனி பிரத்யேகமான ஒரு வாசல் இருக்கிறது, அதற்கு பேர் ரையான். ஏன்னா அதுக்கப்புறம் நோம்பாளிக்கு அல்லாவே கூலியாகி விடுகிறான் என்றால் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் அவருக்கு முழுமையாக கிடைத்துவிடும், அவருக்கு அவனுடைய நேசம் கிட்டிவிடும். உண்மையிலே நோன்பு நோக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ்வுடைய சகல சௌபாக்கியங்களும் அவனுடைய ஐக்கியமும் கிடைத்துவிடக்கூடிய பாக்கியத்தை நோம்பாளி பெறுகிறார். அத்தகைய நோன்பு என்பது இந்த ரமலான் நம்மளிடம் நடந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஏழு நோன்பு முடிந்து இன்று எட்டாவது நோன்பு ஆரம்பமாக போகிறது. ஏன்னா இந்த நோன்பு வந்து அன்பை நம்மளை பிரதிபலிக்க செய்கிறது, ஒழுக்கத்தை நம்மிடத்தில் ஏற்படுத்துகிறது, இரக்கத்தை அது உண்டாக்குகிறது, வணக்க வழிபாடுகளில் ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது. நீதியாக நேர்மையாக தான தர்மங்கள் செய்வதில் முந்திக் கொண்டு அடுத்தவர்களுக்கு உதவுவதற்கு இது நற்செயலை தூண்டிக்கொண்டே இருக்கிறது. அத்தகைய ஒரு சிறப்பான அம்சம்தான், ஒரு நல்ல ஆன்மீக பயிற்சி தான் ரமலான் என்பதை நான் இங்கு நினைவூட்ட விரும்புகிறேன். பொதுவாக இந்த பசித்திருக்கும் போது எல்லா மனிதருக்கும் என்ன ஏற்படும்? பசி என்றால் என்ன என்பதை அவன் உணர்ந்து கொள்கிறான் அல்லவா? அப்படி அப்படி உணர்ந்து கொள்ளும் போது நம்மளை மாதிரிதானே ஏழைகள் பசியாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு நாம் உதவ வேண்டுமே, நம்மிடமிருந்து கிடைக்கக்கூடிய நம்ம நமக்கு இறைவன் கொடுத்ததிலிருந்து நாம் அவர்களுக்கு உதவ வேண்டுமே என்ற எண்ணம் அப்படி பீறிட்டு உள்ளத்திலே பொங்கி எழும். அதனால்தான் ரமலான் முழுதும் தான தர்மங்களை அள்ளி அள்ளி முஸ்லிம்கள் கொடுத்து கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக காண முடியும். எனவே அதனால இது என்ன செய்யணும், நம்ம வந்து இந்த ரமலானை முழுவதுமாக பூர்ணமாக கடைபிடிப்பதற்கு இறைவன் நமக்கு அருள்பாலிக்க வேண்டும். நபிகள் நாயகம் சொல்லுகிறார்கள், புகாரி ஹதீஸ் எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் இந்த விஷயம் பதியப்பட்டிருக்கிறது. ஏன்னா அந்த ரமலான்ல எல்லாம் செய்யறோம், ஆனா அந்த சமூகம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பது இங்க முக்கியம். ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடியுங்கள், அது உங்களுக்கு என்ன செய்யும், வெற்றியை தரும். அது யாராக இருந்தாலும், மொழி வாரியாக இருந்தாலும் ஒற்றுமையா இருக்கணும். ஏன்னா நம்ம தமிழ்நாடு இருந்தாலும் ஒற்றுமையா இருக்கணும், ஒரு சமூகத்தில் ஒற்றுமை இருக்கணும், எல்லோரும் ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து நடக்கிற ஒற்றுமை இருக்கணும், இந்தியா முழுவதும் இந்தியர்கள் என்ற ஒற்றுமை இருக்கணும். இப்படி ஒற்றுமை இருந்தால் அந்த நாடு என்ன செய்யும், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நோக்கி செல்லும் இல்லையா? ஒரே சண்டை, ஒரே பிரச்சனை, ஒரே எல்லாவற்றிலும் நமக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிணங்கிக்கிட்டு இருந்தா நம்ம வளர்ச்சி நம் கையை விட்டு போய்விடும். எனவே நம்ம என்ன செய்யணும், ஒரு ஒற்றுமையாக இருப்பதற்கு பழக வேண்டும். அப்ப நபிகள் நாயகம் நம்ம ஒரு சமூகமே அந்தந்த சமூகம் ஒற்றுமையா இருக்கணும், அப்பதான் நமக்கு பல காரியங்களை சாதிக்க முடியும் இல்லையா? அதனால சொல்றார்கள் நபிகள் நாயகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் நான் எழுத படிக்க கற்றுக்கொள்ளாத சமூகத்தில் சமூகத்துக்கு தலைவர் நபிகள் நாயகம் உம்மு உம்மி நபி, அதை உம்மத்துன் உம்மியா, ஆஹ் ஏன்னா உம்மத்துன் உம்மியா என்று அந்த குறிப்பில வருது. அத்தகைய சமுதாயத்தை சம சமுதாயம் ஆகும். எழுதுவதை அதிகமாக நாங்கள் அறிய மாட்டோம், ஏன்னா அறிய மாட்டோம். ஆஹ் மாதம் என்பது இப்படியும் அப்படியும் என்ன செய்து இருக்கும். என்ன சொல்றாங்க, இந்த பிறை இருக்குது பத்தியெல்லாம், அது கரெக்டா சூரியன் கணக்குப்படி வர்ற மாதிரி வராது. ஒரு மாசம் இருபத்தி ஒன்பது இருக்கும், இன்னொரு மாசம் முப்பது இருக்கும். அதனால தான் என்ன, நோன்பு வந்து எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காலகட்டங்களிலும் அது வந்து கொண்டே இருக்கும். குளிர்காலத்தில் வரும், கோடை காலத்தில் வரும், வசந்த காலத்தில் வரும். இப்படி ஜனவரியில் வரும், பிப்ரவரியில் வரும், மார்ச்சில் வரும். ஏன்னா அது ஒவ்வொரு ஆண்டும் அதனுடைய கணக்கில் ஒரு நாட்கள் வந்து முந்தி முந்தி போயிடுறதுனால அது கரெக்டா வர்ற மாதிரி இது சூரிய கணக்குப்படி அது கரெக்டா அந்த மாசம் அந்த தேதியில வராது. ஏன்னா இந்த மாசம் நமக்கு மார்ச்ல வந்ததுன்னா அடுத்த மாசம் இன்னும் நாலஞ்சு நாள் தள்ளி வரும். அப்படி அப்படி போக போக எல்லா ஆண்டு முழுவதும் ரமலான் நடைபெற்று கொண்டே இருக்கும். அது சுழற்சியில வந்து கொண்டே இருக்கும். அதனால என்ன சொல்றது, எங்க இப்படியும் அப்படியுமாக இருக்கும். அதாவது சில வேளை இருபத்தி ஒன்பது நாட்களாகவும் இருக்கும், சில வேளை முப்பது நாட்களாகவும் இருக்கும். பார்த்தீங்களா, ஹதீஸ்ல தெளிவாக வழிகாட்டுதல் இருக்குது. அப்போ என்ன அப்ப என்ன செய்யணும்? அடுத்த இன்னொரு ஹதீஸ்ல அதற்கு ஒரு விளக்கம் இருக்கிறது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல இருக்கிறது. எனவே பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள். உங்களுக்குள் மேகமூட்டம் உங்களுக்கு மேகமூட்டம் தென்பட்டால் ஷபான் மாதத்தை முப்பது நாட்களாக முழுமைப்படுத்துங்கள் என்று புகாரியிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தை பதிவாகி இருக்கிறது. தெளிவா தெரியுது. ஏன்னா நீங்க எதை விசிபிள் பாக்குறீங்களோ விசிபிளை வச்சு நீங்க நோன்பு வைங்க. எப்போ நீங்க விசிபிளா பிறைய பாக்குறீங்க, நோன்பு விட்டுட்டு பெருநாள் கொண்டாடுங்க. ரொம்ப ஈஸி இல்லையா? எங்கேயோ இப்போ எல்லோரும் ஒரே நேரத்துல நம்ம உலகத்துல இல்ல. இன்னைக்கு நம்ம இப்ப இஷா டயத்துல இருக்கிறோம்னா இப்பதான் அரபி நாட்டுல என்ன மகரிப் ஆகும் இல்லையா? அப்ப நமக்கு அவங்களுக்கு ரெண்டரை மணி நேரம் வித்தியாசம் இருக்கு. நமக்கு அவங்களுக்கு நம்ம எட்டு ஒன்பது மணில இருக்கும்போது அவங்களுக்கு சுபு ஆரம்பிக்கும். அப்ப அவங்க சுபு தொழுறான நம்ம இங்க சுபு தொழ முடியுமா? முடியாது. ஏன்னா எல்லோரும் ஒரே நேரத்தில் நேரத்தை அனுபவிக்கவில்லை. சரியா? நமக்கு அதிகாலை எப்போது வருதோ அப்போதான் நமக்கு அதுக்கு முந்தி சுபுக ஆரம்பிச்சிடும். யார் யாருக்கு டைம் எப்போது வருதோ அப்போதுதான் அவங்க அதை கடமையை செய்ய முடியும். எல்லோரும் ஒரே நேரத்தில் சுபு தொழணும், எல்லோரும் ஒரு நேரத்தில் லுகர தொழணும்னா டைம் எப்படி சரியாகுமா? அது அவரவர்கள் அந்த நேரத்தை அடையும் போதுதான் அதை செய்ய வேண்டும். அதே மாதிரிதான் ரமலானும் பிற யாருக்கு எந்த நேரத்தில் தென்படும், இந்தியாவில எப்ப தென்படுது, தமிழ்நாட்டுல எப்ப தென்படுது, நம்ம மாவட்டத்துக்கு அருகில எப்ப தென்படுது, அது உறுதியானால் நம்ம நோன்பு என்ன செய்யணும், நோற்றணும். அது உறுதியாக தெரியுமானால் நோன்பு முப்பது தெரியவில்லை, மேகமூட்டம் இருக்கு, அழகா வந்திருக்கு, மேகமூட்டம் இருக்கு, நமக்கு பார்க்க தெரியல, அப்ப என்ன செய்யணும், ஆஹ் முப்பதை பூர்த்தி ஆகிட்டு அடுத்த நாள் பெருநாள் கொண்டாடிடலாம். ரொம்ப தெளிவா எளிமையா இருக்கு, இலகுவா இருக்கு, எல்லோரும் கடைபிடிக்கலாம். பெரிய சயின்டிஸ்ட் ஆகணும், நட்சத்திர கணக்கெல்லாம் தெரியணும்னு தேவையில்லை. அதுல வருது அந்த ஹதீஸ்ல, நட்சத்திர கணிதத்தை எல்லாம் நாம் அதிகமாக நாங்க நட்சத்திர கணக்கெல்லாம் எங்களுக்கு நாங்க பாக்குறது இல்லை ஆஹ் அப்படின்னு அந்த ஹதீஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல வருது. நீங்க அதை ஹதீஸ் எடுத்து பாருங்க. இந்த ரெண்டு ஹதீஸையும் பார்த்தா நமக்குள்ள குழப்பம் வராது. எல்லாரும் ஒற்றுமையா கொண்டாடினா அது எவ்வளவு அழகா இருக்கு. மற்ற சமுதாய மக்கள்லாம் எல்லா முஸ்லீம்களும் ஒற்றுமையா இருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, ஆஹ் அவங்களுக்கும் அந்த ஒற்றுமை ஏற்படுறதுக்கு இந்த ஒற்றுமை ஒரு வழிகாட்டும் இல்லையா? இதெல்லாம் நம்ம மனசுல கொள்ளணும். நபிகள் நாயகர் ரொம்ப எளிமைப்படுத்தியிருக்காங்க. நம்ம இதுல மோதக்கூடாது. நம்ம என்ன செய்யணும், ஒருத்தர் ஒருத்தர் அனுசரிச்சு நம்ம என்ன செய்யணும், ஒற்றுமையாக ஒற்றுமை என்னும் கயிற்றை பற்றி பிடியுங்கள் என்று நமக்கு குர்ஆன் கற்றுத்தருகிறது அல்லவா? அதையெல்லாம் நம்ம மனசுல கொள்ளணும். இதுல பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்தோடு வாழ்ந்து, அதாவது இஸ்லாம் துறவரத்தை ஆதரிக்கவில்லை, துறவரம் மனப்பான்மையை ஏற்படுத்துகிறது. ஆஹ் நீங்க காட்டுல இருந்துட்டு வீட்டை நினைச்சீங்கன்னா இப்ப துறவு வருமா? எங்க இருந்தாலும் துறவு மனப்பான்மையோடு இருப்பது. இப்ப பாருங்க, எல்லாம் இருக்குது, சாப்பிடக்கூடாதுன்னா இறைவன் பார்க்கின்றான் என்ற உணவிலே நோம்புல என்ன செய்ய மாட்டான், சாப்பிட மாட்டான். யாரும் இல்லாட்டன்னு சொல்லி சாப்பிட மாட்டோம்ல. அப்போ இது வந்து ஒரு மனப்பான்மையை உருவாக்குகிறது இல்லையா? இது போன்ற இந்த மன இந்த மனப்பான்மையை வளர்த்தெடுப்பதுதான் ரமலான் நோன்பு என்பதை நாம் என்ன செய்யணும், மனசிலே நிலைநிறுத்தி இந்த ரமலான் நோன்பு முழுவதையும் நோக்கின்ற பாக்கியத்தை இறைவன் நம் எல்லோருக்கும் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து என்னுடைய இந்த தியான வாசல் நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து நீங்கள் பயனடையுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதை பார்க்கக்கூடிய மக்கள் என்ன செய்யுங்க, இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னா என்னுடைய நூல்கள் எல்லாம் அருமையான விளக்க உரை நூல்கள், ஆன்மீகம் சார்ந்த நூல்கள் இருக்கிறது. தேவையுடையவர்கள் என்னை தொடர்பு கொண்டு இதனை பெற்றுக்கொள்ளலாம் என்று உங்களிடத்தில் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உங்களிடத்திலிருந்து விடைபெறுவர் உங்கள் அன்பர் பீரப்பா பிரியர் மு முகமது சலாஹுத்தீன், நெல்லை ஏர்வாடி. வாழ்க, வளர்க, ஒளிர்க, நீடூடி நீடூடி வாழ்க என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.